சிவா. எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த ஒரு அற்புத நிகழ்வை இங்கே பதிவு செய்கிறேன். திரு ஆனைக்கா திருத்தலம் புகழ்பெற்ற திருத்தலம், எல்லோரும் அறிவோம். கோச்செங்கணான் பிறப்பிற்கு மூலமான ஒரு வரலாறு உள்ள ஒரு திருத்தலம். அந்த வரலாறுக்கு நிறைய சான்றுகள், ஆச்சாரியர்கள் சான்றுகள் இருக்கின்றன. அங்கே உறையூர், அதாவது அந்த காவிரி நதியின் வடகரையிலே அந்த திரு ஆனைக்கா திருத்தலம், அந்த ஸ்ரீரங்கம் அவையெல்லாம் இருக்கின்றன. இங்கே தெற்கே உறையூர் இருக்கிறது. திருச்சி, சிராப்பள்ளி, உறையூர் எல்லாம் தெற்கே இருக்கின்றன. அந்த உறையூர் சோழன், அது ஒரு தலைநகர் இல்லையா, சோழர்களுக்கு உறையூர் ஒரு தலைநகரம். அந்த உறையூர் சோழன் ஒரு முறை திரு ஆனைக்கா ஆதியை வணங்கச் சென்று அதற்காக அங்கே காவிரியிலே நீராடி செல்வதற்காக அங்கே காவிரியிலே நீராடுகிறான். அப்பொழுது அவன் அணிந்திருந்த அந்த மாலை இருக்கிறது அல்லவா, மன்னன் அணிந்திருந்தால் இந்த மாலை வந்து எவ்வளவு உயர்வானதாக ஒன்றாக இருக்கும். அது தவறி ஆற்றிலே விழுந்து அடித்து செல்லப்படுகிறது. வேறு வழியின்றி என்ன செய்கிறான், அதை தேடி எடுக்க முடியாது. காவிரியில் அங்கே அகண்ட காவேரி என்று சொல்வார்கள், எல்லோரும் பார்த்திருப்பார்கள். அதில் வந்து எடுக்க முடியாது. இறைவனை ஆனைக்கா பெருமானே அந்த ஆரத்தை, அந்த மாலையை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது பக்தியோட உச்சம், அதெல்லாம் தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உளமாற வேண்டுகிறான். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கிறது. அப்பொழுது அந்த திரு ஆனைக்கா திருத்தலத்திற்கு திருமஞ்சனம் ஆட்டுவதற்காக எப்பொழுதும் அந்த மேலதாளம் முழங்க ஆணை மேல் அந்த தங்க குடத்திலே அங்கே தீர்த்தத்தை எடுத்து சென்று ஆட்டுவது ஒரு வழக்கம். இது இன்றைக்கும் அதெல்லாம் தொடர்கிறது பல ஆலயங்களிலே. இந்த வரலாற்றினை வந்து அந்த அந்த என்ன ஆயிடுதுன்னா, அந்த குடத்துக்குள் போய் இந்த ஆரம், அப்போ அந்த சோழ மன்னன் அணிந்திருந்த அந்த மாலை அந்த திருமஞ்சன ஆட்டு குடத்திற்குள் வந்து உள்ளே நுழைந்து விட, அங்கே சென்று அரசன் காண அங்கே இறைவனை நீராட்டும் பொழுது அந்த மாலை அப்படியே ஆனைக்கா அண்ணல் அந்த மூலவருக்கு மாலையாக விழுந்து விடுகிறது. அவ்வளவு மகிழ்கிறான். இந்த வரலாற்றினை சுந்தரமூர்த்தி சாமிகள் பாடியிருக்கிறார். ஞானசம்பந்த பெருமானும் 2 பாடல்களிலே சுட்டியிருக்கிறார். சுந்தரமூர்த்தி சாமிகள் நேரடியாக சுட்டியிருக்கிறார். இந்த கருத்துக்களையெல்லாம் உள்வாங்கி சேக்கிழார் பெருமான் தியான பொருளாக சிந்தித்து ஒரு பாடலில் வடித்திருக்கிறார். அது ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்தில் 77வது பாடல். வளவர் பெருமான் திரு ஆரம் சாத்தி கொண்டு, வளவர் பெருமான்னா சோழ மன்னன், அவன் திரு ஆரம் என்றால் அவன் அணிந்திருக்கக்கூடிய அந்த மாலையை, பல மணிகள் பொன்னாலான மாலை அப்படின்னு வைத்துக்கொள்வான், கொண்டு வரும் பொன்னி கிளறும் திருநீர், அங்கே பொன்னியில் வந்து கிளர்ந்து அழைத்து எழுந்து வரக்கூடிய அந்த நீரில் வந்து திருநீர் மூழ்குதலும் வழுவி போக, அது வந்து அவனுடைய கழுத்திலிருந்து வழுவி போக ஏத முறை அவன் மனத்துன்பம் அடைய அளவில் திருமஞ்சன குடத்தில் அளவில்லாத பெருமைகளை உடைய, என பெருமானுக்கு திருமஞ்சனம் எடுத்து செல்வதற்கு அந்த குடம் எவ்வளவு பாக்கியம் செஞ்சிருக்க வேண்டும், எடுத்து செல்பவர்கள் எப்படி பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அளவில் திருமஞ்சன குடத்துள் அது புக்கு, அது புகுந்து ஆட்ட அணிந்தருளி, அங்கே திருமஞ்சனம் ஆட்டும் பொழுது பெருமான் அணிந்தருளி தளரும் அவனுக்கு, முதல்ல மனம் தளர்ந்தான்ல, நழுவி போய்விட்டது என்று அவனுக்கு அருள் புரிந்த தன்மை சிறக்கச் சாற்றினார். அதை இங்கே வந்து சுந்தரமூர்த்தி சாமிகள் பதிவு செய்கிறார் என்பதை, அந்த ஆரத்தை நீ ஏன்றுகொள் என்று சொன்ன கருத்தை வந்து இங்கே பாடலில் சொல்ல, ஏன்னா அங்கே ஆச்சாரியார் சொல்லிட்டார், சுந்தரமூர்த்தி சாமிகள் பதிவு செய்திருக்கிறார். அதை சுட்டி சேர்க்கிறார், இந்த பாடலில் சுட்டிருக்கிறார். இங்கே 7வது திருமுறை 75வது பதிகம் திரு ஆனைக்கா இறைவனை வந்து ஆதியை நாளும் எம்மை ஆளுடையாரே என்று ஒவ்வொரு பாடலையும் மகுடம் போல் வைத்து பாடிய பாடலிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் 7வது பாடலில் இதை வந்து சுட்டியிருக்கிறார். தாரமாகிய பொன்னி தந்துரையாடி, இந்த முதல் வரியில் தாரமாகி என்றால் தாரம் என்ற சொல்லுக்கு ஆதாரம். ஏன்னா எல்லா வளத்திற்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த பொன்னி என்று சொல்லி காவிரியாறு என்று சொல்லலாம். தாரகம் என்று ஒரு பொருள் தாங்குவது, அதாவது இந்த உலக உயிர்களை வந்து ஊட்டி தாங்குவது, நீராகவும் அந்த நிலத்திற்கு வளம் சேர்த்து நில வளம் மூலமாக காய்கனிகள் உண்பொருள் எல்லாம் கொடுக்குறா இல்லையா, அதுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடிய இல்லையா நம்ம காவிரி அம்மா. அந்த பொன்னி தந்துரைனா குளிர்ந்த துறை, ஆடி அங்கே நீராடிய பொழுது விழுந்து விட்டது அந்த ஆரம். நீரில் நின்று அடி போற்றி, அங்கே நீரிலே நின்று அந்த ஆனைக்காதியோட திருவடிகளை எல்லாம் வந்து பலவாறாக போற்றி, நின்மலா கொள், நின்மலா எந்த வந்து மாசும் இல்லாத பெருமானே இந்த ஆரத்தை நீ தயவு செய்து ஏன்றுகொள் கொள் என்று என அங்கே ஆரம் கொண்ட எம் ஆனைக்கா உடை ஆதியை, அந்த மாலையை தான் வந்து தனக்காக இந்த திருமஞ்ச குடத்துக்குள் புகை செய்து தனக்குரித்தாக ஆக்கி கொண்ட ஆனைக்கா உடை எம் ஆதியினாலும் ஈரம் உள்ளவர், ஈரம் உள்ளுவர்னா நெஞ்சம் கசிந்து சிந்திப்பர் என்று பொருள். இந்த உள்ளுவர் என்று இருந்திருக்க வேண்டும் என்று உரையாசிரியர் குறிப்பு. ஈரம் உள்ளவர், நெஞ்சில் வந்து ஈரம் உள்ளவர்னா மனக்கசிவு, இறைவன்பால் வந்து மனக்கசிவு உடையவர், நெஞ்சகம் நைந்து நினைக்கக்கூடியவர், நாளும் எம்மையும் ஆள் உடையார்களே. அப்படி யார் இந்த ஆனைக்காவில் இருக்கக்கூடிய பெருமானை ஈர நெஞ்சினராக இருந்து போற்றி பரவுகிறார்களோ அவர்கள் என்னை ஆளுடையார்கள் என்று சொல்லி தன் இறைவனை யார் போற்றுகிறார்களோ அவர்களுக்கு நான் வந்து அடிமை, அடியாருக்கு அடியேன் என்று இங்கே பதிவு செய்கிறார் இந்த பாடலில். இதே திருஞான சம்பந்த சுவாமிகள் அங்கே திரு ஆனைக்கா திருத்தலத்திலே போற்றும் பொழுது 3வது திருமுறை 53வது திருப்பதிகம். அதில் வந்து மூன்றாவது பாடலில் ஆரமாய மார்புடை ஆனைக்காவில் அண்ணலை வாரமாய் வணங்குவார் வல்வினைகள் மாயுமே என்று பாடியிருக்கிறார். ஆரமாய மார்புடைனா இந்த வரலாற்றை வந்து மறைமுகமாக சுற்றி அந்த ஆரத்தை மார்பிலே அணிந்திருக்கக்கூடிய ஆனைக்காவில் அண்ணலை ஆனைக்காவில் விட்டிருக்கக்கூடிய அண்ணலாகிய பெருமானே வாரமாயினா விரும்பி விருப்பத்தோடு வணங்குவார் வல்வினைகள் மாயுமே, அவர்களுடைய வலிய வினைகள் எல்லாம் மாய்ந்து விடுமே என்று சொல்கிறார். அதிலே ஏழாவது பாட்டில் மூன்றாவது திருமுறை 53வது திருப்பதியும் ஏழாவது பாடலில் பாரும் விண்ணும் கைதொழ பாயும் கங்கை செஞ்சடை. பாரும் விண்ணும் அதாவது கங்கையை வந்து செஞ்சடையிலே பாய விட்டிருக்கிறாரு. பாரும் விண்ணும்னா இந்த பூமியில் உள்ளவர்களாக இருக்கட்டும் விண்ணவர்களாக இருக்கட்டும் அவர்களெல்லாம் கைதுழும்படி விட்டிருக்கக்கூடிய பெருமான். ஆரம் நீரோடு ஏந்தினான் ஆனைக்காவு சேர்மினே. ஆரம் நீரோடு ஏந்தினான், அந்த நீர்க்குடத்திலே வந்து தன் மீது அந்த திருமஞ்சன ஆட்டை அதை ஏந்தினார் இல்லையா, அதை பெற்றுக்கொண்டு அல்லவா, அந்த வரலாற்றினை திருஞான சம்பந்த பெருமான் நல்ல தெளிவாக ஆரம் நீரோடு அந்த தீர்த்த நீரோடு ஆரம் ஏந்தினான் ஆனைக்காவு சேர்மினே என்று ஆற்றுப்படுத்துகிறார். அந்த ஆனைக்காவு சென்று சேருங்கள் என்று. அன்பர்கள் இதையெல்லாம் நுணுகி வந்து படித்து கற்றுக்கொள்ள வேண்டும். இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகர் ஐயா நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம.